Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால Roman Reigns, Paul Heyman, Seth Rollins என்ன பேசுனாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். பேக் ஸ்டேஜ் காமிக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே ரோமன் ரிங்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வெயிட் பண்ணிட்டே இருப்பார். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி Roman Reigns வரவே மாட்டார். அந்த இடத்துல CM Punk வந்து ஸோ ரோமனுக்காக வெயிட் பண்ணுறியா, நான் எப்பவுமே உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பேன், நீ வெயிட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த டைம் பார்த்து காரில் Roman Reigns வந்து பால் ஹேமனை பார்ப்பாரு. டேய் நீ என்ன விட்டுட்டு அவன் கூடயாடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகி நேராக ரிங்குக்குள்ளே வருவார். ரிங்குக்குள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் பின்னாடியே வந்து மைக் எடுத்துட்டு போய் Roman Reigns கிட்ட கொடுப்பாரு. Roman Reigns பால் ஹேமனை பார்த்து முறைச்சிட்டு டைரக்டா போயிட்டு அவரு வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா தானா ஒரு மைக் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்த உடனே ஸோ எல்லாரும் என்னை இக்னாலேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Roman Reigns தன்னை இக்னாலேஜ் பண்ண சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல எல்லாரும் இக்னாலேஜ் மீ அப்படின்னு சொல்ல, இந்த உலகமே என்னை பார்த்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இக்னாலேஜ் பண்ணுது. ஸோ என்ன வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்குது, என் கூட இருக்கணும்னு நினைக்குது, ஆனால் ஒரு சிலவங்களை தவிர அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பால் ஹேமனை பற்றி பேசுகிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வைஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே அந்த இடத்துல my tribal chief அப்படின்ற மாதிரி பால் ஹேமன் கேட்க, ஸோ ஒரே கேள்வி தான் கேட்பேன், ஏன் அந்த விஷயத்த நீ பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ எதுக்காக ஃபேவரை வந்து பார்த்தீங்கன்னா CM Punk கொடுத்த, நீ அவன் கூட எதுக்காக போற அப்படின்ற மாதிரி கேட்க, அந்த இடத்துல பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஃபேவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவனுக்கு கொடுத்தேன், அதை மீறி நான் அவன் கூடயே போகணும்லாம் நினைக்கல, ஆனால் நான் உங்களுக்கு தான் லாயலாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. குறிப்பாக நான் அவனுக்கு ஒரு ஃபேவர் தரேன்னு சொன்னேன், அந்த ஃபேவரை மட்டும்தான் நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பால் ஹேமன் சொல்ல, உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நீ அவனுக்கு ஃபேவர் தர அப்படின்னு கேட்க, சர்வைவர் சீரியஸ்ல நடந்த அந்த வார் கேம் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக அவன் ஹெல்ப் பண்ணதுக்காகவா அப்படின்னு கேட்கிறார் Roman Reigns. நான் உன்கிட்ட கேட்டேன்னா எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி Roman Reigns பால் ஹேமன்ட்ட கேட்கிறாரு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தன் உதவி வேணும், அவன் வந்து தான் எனக்கு அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட கேட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்க, பால் ஹேமன் அப்படியே திகைச்சு போய் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்ட அவன் கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதுக்கு ஏன்டா ஃபேவர் அது இதுன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ அவன் உன்கிட்ட ஃபேவர் கேட்டான் அப்படின்னா அது என்னவோ அதை மட்டும்தான் சரணமே தவிர நீ அவன் கூட போறேன்னு சொல்லக்கூடாது. ஸோ அந்த ஃபேவரே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் உன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவனை கொடுக்க சொன்னேன், ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னையே விட்டுட்டு அவன் கூட போறியா அப்படின்ற மாதிரி Roman Reigns ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோ செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு.
உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஸோ Roman Reigns சொல்ல உடனே அந்த இடத்துல Seth Rollins உள்ள வராரு. Seth Rollins உள்ள வராரு. உள்ள வந்த உடனே இது எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டா காரணம், இந்த கம்பெனியை விட்டு அவன் போனதுக்கு அப்புறம் இந்த கம்பெனியை இந்த லெவலுக்கு கொண்டு வந்து இந்த கம்பெனிக்காக உழைச்சி பெஸ்ட் ஃபார் பிஸ்னஸ் எல்லாத்தையும் பண்ணது நம்ம. ஆனால் அவனை கொண்டு வந்து அந்த ரெசில்மேனியா மேட்ச்ல அந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணது நீ, அவனுக்கு ரெசில்மேனியால மெயின் ஈவென்ட் மேட்ச் கொடுத்தது நீ. இது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா நடக்க போற இந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா one of the greatest WrestleMania match ever, triple threat match இது. இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் WWEயோட ஃபியூச்சர். இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் Wwe இதுக்கப்புறம் ரூல் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் நீ அவனை உள்ளே கொண்டு வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவன் நீ கொண்டு வந்த, நான் அப்போவே உன்கிட்ட சொன்னேன் அவன் ஒரு பாம்பு, அவனை நீ உள்ளே கொண்டு வந்தனா உனக்கே பாதிப்பாக இருக்குன்னு சொன்னேன். அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ உன் தலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் கை வச்சிட்டான் பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோமன் நீ சொல்றதெல்லாம் ஓகே, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் வந்து பார்த்தீங்கன்னா CM பங்குக்கு பால் ஹேமன் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்ற. ஃபேவர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடையாது, ஃபேவர் அப்படின்றது அது ஒரு முடிவு. ஸோ யாரு கூட நம்ம இருக்க போறோம் அப்படின்ற முடிவு. ஸோ பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு வாய்ப்பெல்லாம் தரல, ஃபேவர் அப்படின்றது அவன் கூட அவன் போறான்ற முடிவு அவன் எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி Seth Rollins சொல்ல, உடனே Roman Reigns செம்ம காண்டாகிட்டு அவரு வந்து பார்த்தீங்கன்னா எஸ் நீ சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் தகைச்சி போய் நிற்க அந்த இடத்துல ஏன் வைஸ்மனை பத்தி என்கிட்டயே சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு Seth Rollins வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாரு. ஸோ அடிச்சதோட அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் பயங்கரமா சிரிக்கிறாரு. எஸ் my tribal chief, நான் உங்களை இக்னாலேஜ் பண்றேன் அப்படின்னு சொல்ல Roman Reigns காண்டாகி ரொம்ப நடிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்திலே கையை வச்சு தள்ளி விடுறாரு. தள்ளி விட்ட வந்து இடத்துல CM Punk உள்ள வராரு. CM Punk உள்ள வந்து Roman Reigns அடிக்க, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா CM Punk போயிட்டு பால் ஹேமன் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்புறாரு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல பால் ஹேமன் அவன் என்ன அடிச்சிட்டான், அவன் என் மூஞ்சில கை வச்சு தள்ளிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, பின்பக்கமா Roman Reigns வந்து CM பங்குக்கு ஒரு ஸ்பியர் போடுறாரு. ஸ்பியர் போட்டதோட அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Seth Rollins பின்பக்கமா வந்து சேர் எடுத்துட்டு வந்து அந்த ஷீல்டோட அந்த சேர் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாரு ரோமன் ரெயின்ஸுக்கு. ஃபைனலி அந்த சேர் ஷாட் அடிச்சுட்டு CM பங்கு அடிச்சுட்டு அந்த இடத்துல அந்த சேரை எடுத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன்ட்ட போறாரு. பால் ஹேமனை பார்க்குறாரு. பால் ஹேமன் Seth Rollins பார்த்து பயப்படுறாரு. ஸோ இப்போ தெரியுதா இவனுங்க ரெண்டு பேரும் உன்னை காப்பாற்ற வரமாட்டானுங்க, அவனுங்க ரெண்டு பேருக்கும் நீ ஃபேவர் பண்ண அப்படின்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதுதான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நான் நினச்சிருந்தா போன வாரமே ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஆனால் இப்போ ஒரு சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி பால் ஹேமனை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட் ராவ முடிக்கிறாங்க.